இதுக்கு உடனே மறுப்பு சொல்ல இந்த நிகழ்ச்சியின் இயக்குனர், தமிழ்நாடு அரசின் தூய தமிழ் பற்றாளர் விருதாளர் சிங்கப்பெண் சிவநந்தினி அவர்கள் ஒரு உற்சாகமான கைத்தட்டலோடு வாங்க, நல்ல உரையை இந்த மன்றத்திற்கு தாங்க.
முத்து கடல் பறித்து மூன்று நெறி வளர்த்து கற்று களை மகிழ்ந்த தாயகமே, கத்தும் கடல் மீது கலங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவழ்ந்தோடிய தமிழ்த்தாயின் தலைமகள். கூத்தன் இருந்தான், குரலரசன் இங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வழங்கிய கம்பன் இருந்தான், வயதான தமிழ்ப்பாட்டி ஔவையும் இருந்தால், புலிச்சோழ நாடறிந்த புகழேந்தி இங்கிருந்தான், நக்கீரன் நன்னாகன் நப்பசலை உன்குரு சாத்தான் உன் சாத்தான் சிலம்பெடுத்த தக்கோன் என காவலர்கள் மூவருமே காத்து நின்ற வாளுக்கு காவல் நான் நம்பி பாட்டெடுத்த அவன் தம்பி எத்தனை பேர் எத்தனை பேர் அத்தனை பேரும் மொத்தமாய் திரண்டு யாப்பிலா பலனும் யார்தரும் கவிதை எனுமா பலா போல் மடியிலே வாங்கி காப்பிலா தமிழ் நெஞ்சில் காலமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற மூப்பில்லா தமிழே முத்தமிழே உனக்கு கோடி வணக்கம். உலகெங்கும் பார்த்து ரசித்து வியந்து கொண்டிருக்கக்கூடிய blacksheep நேயர்கள் அத்தனை பேருக்கும் தமிழர் திருநாள் நல் வாழ்த்துக்களோடு தொடங்குகின்றேன். அன்பு வணக்கம், பொங்கல் வாழ்த்துக்கள். பண்டிகைனா என்னங்க? ட்ரோன் ஷாட்டா, ரீல்ஸா, ஷார்ட்ஸா, காட்சியா? இல்லைங்க, மனதில் எழும் மட்டற்ற மகிழ்ச்சி, அதுதாங்க மகிழ்ச்சி, அதுதாங்க பண்டிகை. எக்ஸிபிஷன் எக்ஸிபிஷன் அடுத்து எங்கள் அக்கா வேற காத்திருக்காங்க. நீங்கள்லாம் எக்ஸிபிஷன் வந்து பேசலாமா? முதல்ல ஒரு புடவை எடுத்து மேலே போடும்போது நான் இன்னைக்கு தான் நயன்தாரா மாதிரி இருக்கேன், நான் இன்னைக்கு தான் சினேகாவே உணர்ன்னு சொல்லிட்டு உங்கள் இமோஷனை, உங்கள் அன்பை, உங்கள் பாசத்தை ஒவ்வொரு ரீல்ஸ்லையும் வாரி வாரி கொடுத்துப்புட்டு மேடைக்காக
இல்லை இல்லை, நிறைய பேர் இவங்க ரீல்ஸை பார்த்துட்டு நான் இன்னைக்கு தான் அனிதா சம்பத் மாதிரி இருக்கேன்னு சொல்கிற காலம்லாம் வந்துருச்சு.
பல உணர்வுகளை கடத்தின நீங்கள் போய் அங்கே உட்காந்துருக்கீங்க. ஒரு மனசாட்சி வேண்டாமாங்க? ஜல்லிக்கட்டை பற்றி நான் என்ன கேட்குறேங்க, பெண் இன்னைக்கு என்ன அண்ணன் என்ன சொன்னாங்க, ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. எங்களுக்கு வந்து அம்மா பாட்டே அன்னைக்கு தான் தெரியும்னு சொன்னாங்க. அண்ணா நீங்கள் பார்த்த பிள்ளைங்க வேணால் அப்படி இருக்கலாம், ஆனால் எங்கள் பிள்ளைங்க அப்படி கிடையாது.
உங்கள் பழக்க வழக்கம் சரியில்லைண்ணே.
சரி இல்லை, ஆளை மாற்றுங்க நீங்கள்.
நான் விக்கி அண்ணே பாலா அண்ணே பழக்க வழக்கத்தை பற்றி சொல்லவே இல்லை.
நாங்கள் அம்மா பாட்டை மட்டும் ஸ்டேட்டஸ் வைக்கிறது இல்லைங்க, அம்மாவையே ஸ்டேட்டஸில் பெரிய ஆளாக மாற்றி காட்டுறோம் பார்த்தீங்களா? அந்த உணர்வு மிக்க இளைஞர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள்.
அருமை அருமை.
தன் அப்பாவுக்கு காலில் போகிறதுக்கு நல்ல செருப்பு இல்லை என்றாலும் கூட ஓட்டப்பந்தயில் ஓடி தங்கம் என்றாலே திருச்சியை சேர்ந்த தங்க மங்கை, அது உணர்வின் வெளிப்பாடு சார். நாங்கள் ஸ்டேட்டஸுக்காக வாழ மாட்டோம். அப்பா அம்மா பாட்டு மட்டும் ஸ்டேட்டஸ் போட்டுட்டு போகிறவங்கள அவங்கள அந்தஸ்தில் பெரிய ஆளாக்கணும்னு உழைச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஜல்லிக்கட்டே தடைப்பட்ட போது எல்லாம் எங்கள் இளைஞர்கள் ஃபோனில் இருக்கான் ஃபோனில் இருக்கான் தானே கதறிட்டு போயிருக்கீங்க. ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் குனிஞ்சுக்கிட்டே இருக்காங்க, ஃபோட்டோ போடுறாங்க, லைக் போடுறாங்கன்னு. சார் நாங்கள் ஃபோனை நோண்டிக்கிட்டே இருந்தோம் சார். என் பண்பாட்டுக்கு ஒரு இழுக்கு வந்தபோது, என் தமிழ் பாரம்பரியத்துக்கு ஒரு இழுக்கு வந்தபோது மெரினாவில் திரண்டு இன்னைக்கு உலக அரங்கில் ஒரு போராட்டம் பேசப்படுகிறது, ஜல்லிக்கட்டு போராட்டம். உணர்வின் வெளிப்பாடு அது ஒரு நாளும் உங்களுடைய காட்சிக்குள் அடங்காது, அதை மறந்து விடாதீர்கள்.
டெல்லியில ஒரு பிரபலமான பத்திரிகை நம்ம மெரினா புரட்சியை பற்றி ஒரு 2 வரி எழுதினாங்க. அது உலக பேசுபொருளானது. உலகத்திற்கே இளைஞர்கள் முன்னின்று நடத்துகிற போராட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்று எடுத்துக்காட்டாய் நடந்ததுதான் சென்னை மெரினா போராட்டம்.
ஃபோன் வந்துருச்சு, இன்னைக்கு எதுவுமே கொண்டாடுறது இல்லைன்னு சொல்றீங்களே, இல்லைன்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நாமெல்லாம் இந்த நாட்டில் சுதந்திரமாக திரிந்து கொண்டிருக்கிறோம். பிடிச்சதை சாப்பிட்றோம், பிடிச்ச ட்ரெஸ்ஸை போடுறோம், பிடிச்ச வேலைக்கு போகிறோம், பிடிச்சவங்களை காதலிக்கிறோம், பிடிச்சவங்களை கல்யாணம் பிடிக்கணும், இன்னைக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோமே. நம்மளெல்லாம் நல்லா பார்த்துக்கணும்னு எல்லைச்சாமி மாதிரி இராணுவத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்களே, வீடியோ கால் மூலமாக பொங்கல் வாழ்த்தும் தீபாவளி வாழ்த்தும் பரிமாறி கொண்டிருக்கிறார்களே, அது டெக்னாலஜியின் வாயிலாக எமோஷன். அதை எப்படி நீங்கள் காட்சிப்படுத்த முடியும்?
அருமை.
ஒன்றும் இல்லைங்க, முண்டாசு கவி பாரதி அவன் ஒரு மிருக காட்சி சாலைக்கு போகிறான். அப்போ தான் புதுசாக ஒரு சிங்கம் வந்திருக்கு. உடனே என்ன சொல்லுவாங்க, பொதுவாக பொருட்காட்சிக்கு போனால், கண்காட்சிக்கு போனால், ஒரு மிருக சாலைக்கு போனால் என்ன சொல்லுவாங்க, சார் பக்கத்தில் போகாதீங்க, அம்மா பக்கத்தில் போகாதீங்க, சிங்கம் உங்களை கடிச்சிடும் அப்படின்னு பயமுத்துறாங்க. பாரதியும் பயப்படுவானா, அவன் பக்கத்தில் போயிட்டு சிங்கத்தோட பேசிக்கிட்டு இருந்தானாம். உடனே செல்லம்மாள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. செல்லம்மாளும் சொல்கிறார் போகாதீங்க போகாதீங்கன்னு. பாரதி சிரிச்சுக்கிட்டு சிங்கத்தை பக்கத்துல நின்னே சொன்னாராம், சார் அது காட்டுக்கு ராஜா, நான் பாட்டுக்கு ராஜா அப்படின்னு விலங்கோடு உறவாடி கொண்டிருந்தாராம். அந்த உணர்வு காட்சி சாலையாகவே இருந்தாலும் ஒரு எமோஷன் கனெக்டை மனிதர்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும். திரைப்படங்களை பற்றி மேடையில் சொன்னீங்கல்ல, கோமாளின்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு. ஜெயம் ரவி அவர்கள் அவர் முடியாமல் இருப்பார். ரொம்ப நாள் கழித்து வரும்போது எல்லாமே மாறி இருக்கும். திடீர்னு ஒரு ஃபோனை போட்டு உடச்சோன்னே மூச்சு விடாமல் பேசுவார். அப்போ ஒரு டைலாக் சொல்வார், எவ்வளோதான் ஆண்டுகள் கழித்து என்னென்னமோ டெக்னாலஜி வந்தாலும் கூட சென்டிமெண்ட்டுங்கிற ஒன்று மட்டும் இந்த மனுஷக்கிட்டேருந்து யாரும் பிடிக்க முடியாதுடான்னு சொன்னார் பாருங்களேன். அதுதான் சார் பண்டிகை. அம்புட்டியன் இப்போ பொங்கல் இன்னைக்கு
வெள்ளைக்காரர்கள் நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு நம்ம நாட்டை விட்டு வெளியே போகிற போது காந்தியை பார்த்து கேட்டாங்களாம், எல்லா வளங்களையும் எடுத்துகிட்டு போயிட்டோம், இத்தனை வருஷமாக நாங்கள் தான் உங்களை ரூல் பண்ணோம், ஒன்றுமே இல்லாத இந்த தேசத்துக்கு சுதந்திரம் வேணும்னு இவ்வளவு அரும்பாடுபட்டு வாங்கியிருக்கீங்களே, என்னையா இருக்கு உங்ககிட்டன்னு ஏளனமாக கேட்டாங்களாம். அதுக்கு அந்த பொக்கை வாய் கிழவன் சிரித்து கொண்டே சொன்னானா, நீ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்கலாம், ஆனால் எங்ககிட்ட இருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உன்னால் எடுத்துகிட்டு போக முடியாது. என்ன தெரியுமா? தடுமாறி விழுகிற போது தாங்கி பிடிக்கிற கைகளை உன்னால் எடுத்துக்கொண்டு போக முடியாதுன்னு சொன்னாருன்னா ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்குங்க.
இருக்குங்க.
நான் இப்படி சொல்லி முடிக்கிறேன் நடுவர் அவர்களே, அவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? இவன் இப்படி இருந்தான், இப்படி மாறிட்டான், இப்படி இருக்கான் தானே பிரச்சனை. எல்லாரும் சின்ன தம்பி படம் பார்த்துருப்பீங்களா? குஷ்பு நடிச்சிருப்பாங்க, பிரபு. அப்போ குஷ்பு வந்து பிரபுவை லவ் பண்ணுவாங்க.
ஆமா
அந்த அண்ணங்க சேர்த்து வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருவாங்க.
ஆமா.
அப்போ குஷ்பு என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
ம்.
வீட்டில் இருக்க எல்லா பொருளையும் அள்ளி கீழே போட்டு நொறுக்கி அந்த கண்ணாடி துண்டில் நடந்து வராங்க. ஒரு பாட்டு வரும், அந்த பாட்டு வரும்.
நீ எங்கே?
குஷ்புவை பொறுத்த வரைக்கும் தன் காதலிச்ச பிரபுவை கல்யாணம் பண்ணிக்கணும், அண்ணன் அடைச்சி வச்சிட்டான், எனக்கு ஒன்று வேண்டும் என்பதற்காக அவர் அந்த ப்ராசஸிங் பண்ணுறால. பொருள் உடைத்தது வேண்டுமானால் தவறாக இருக்கலாம், அந்த கண்ணாடியில் நடப்பது வேண்டுமானால் தவறாக இருக்கலாம், ஆனால் ரிசல்ட் என்ன? தன் காதலித்த காதலனை கரம் பிடித்து விடுவாள். அப்படிதான் இந்த பண்டிகை கொண்டாட்டங்களும். எங்கள் பிள்ளைங்க புள்ளிங்கோவாக இருந்தாலும் பொங்கல் என்று சொன்னால், யாருக்காவது நண்பனுக்கு காது குத்து கல்யாணம் என்று சொன்னால், என் தமிழ் பாரம்பரிய புடவையும் வேட்டி சட்டையும் அணியக்கூடிய இளைஞர்கள் இருக்கும் வரை ஒரு நாளும் பண்டிகை கொண்டாட்டங்கள் எக்ஸிபிஷனாக மாறாது. எங்களுடைய இளைஞர்கள் 2K கிட்ஸுடைய ப்ராசஸிங் வேண்டுமானால் தவறாக இருக்கலாம், ரிசல்ட் என்னைக்கும் சக்சஸாக தான் இருக்கும் என்று சொல்லிவிட்டு, உறவுகளே, பண்டிகை கொண்டாட்டங்கள் என்பது உறவுகள் சூழ, நட்புகள் சூழ, பலகாரங்கள் கொடுத்து சாப்பிடுவதில் மட்டுமல்ல, அவர்களோடு அன்பை பரிமாறுவதிலும் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, எமோஷன் அது எங்கள் கூடவே பிறந்தது. நன்றி, வணக்கம்.
பட்டிமன்றத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி இருக்கிற ஒரு நல்ல உரை. ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, நாங்கள் எக்ஸிபிஷனாக தான் சில விஷயங்களை பண்ணுவோம், ஆனால் அது வெறும் ப்ராசஸிங் தான். ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுங்க ஐயா, ஏன் முன்முடிவுக்கு வர்றீங்க அப்படின்னு இவங்க 3 பேரையும் பார்த்து கேட்டிருக்காங்க. அப்புறம் பேசுகிற போது சொன்னாங்க, அம்மா அப்பாவை ஸ்டேட்டஸில் வைப்பவர்கள் அல்ல, நல்ல ஸ்டேட்டஸில் வைப்பவர்கள். பெரிய டிஆர் பேத்தி அப்படின்னு பட்டிமன்றத்தை ஒரு மடை மாற்றம் செய்திருக்கிற சிவநந்தினியின் பேச்சுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்.